தொடர்ந்து இணைகின்றார் மருத்துவ கவிஞர் ஆசா கந்தன், திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் ஐயா.
காய்த்த மரங்கள் என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ சா கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் கந்தன்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் கந்தன் ஐயா.
இன்றைய கவிதை தலைப்பு காய்த்த மரங்கள். காய்த்திட்ட மரங்களுக்கு கல்லில் அடியாம், கண்களிலே பொறாமை, தீயோர் வஞ்சம், தோய்ந்திட்டே அறநெறியில் ஈட்டும் நல்லார் சுடுசொல்லால் வருத்த முரல் எங்கும் உண்டாம். தூய்மை மனம் நல்லுழைப்பு கொண்டார் யாரும் துன்புறுதல் கொண்டிடினும் வெற்றி உறுதி. பேய்குணத்தார் தன்திறமை வளர்த்தல் விடுத்தே பிறர் வாழ்வில் குறைகாணின் உயர்வும் உண்டா? உலகரங்கில் இந்தியாவும் காய்த்த மரமாய் உழவி வரும் மாட்சிமை காண பொறுக்கார். கலங்கிட்டே அவதூறு சொல்லி மகிழ்வார். காழ்ப்புணர்வால் இழிவு செய்ய எதுவும் முயல்வார். பல வகைத்தும் திறன் கொண்டே பாரில் எங்கும் பரவிட்டே உழைத்து வாழ்வார், உயரம் சேர்வார். புலம்பெயர்ந்தார்க்கு அந்தந்த நாடே நாட்டம், பொல்லா எண்ணம் ஆட்சியர் கொல்லல் தகுமா என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழ் அருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ சா கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், சிறப்பாக இந்தியா இப்போது வல்லரசாகி உள்ளதையும் அதை பார்த்து பலர் சொல்லடிகளையும் கல்லெறிகளையும் வீசுவதாக குறிப்பிட்டு அந்த கவிதையை தந்திருந்தார் கந்தன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.